வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மீதம் இருந்த சாதத்தில் ஒரு மொறுமொறுப்பான கார போண்டா போட்டிருக்கேன். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு சாதத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து இப்போ ஒரு பவுலில் ஊற்றிடலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். 1/4 டீஸ்பூனு சோடா மாவு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இல்லை 1/4 கப்பு கருவேப்பிலை கொத்தமல்லத்தை பொடியாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை கையில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உருண்டை உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டுருவோம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போடலாம். எண்ணெய் நல்லா முழுகிற அளவுக்கு நிறையா போட்டு விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்தோடனே இதை வந்து நல்லா பரட்டி விட்டுருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா நுரை அடங்குற வரைக்கும் வேகணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை பரட்டி பரட்டி விட்டோம்னா நல்லா முருகலாக வந்துடும். நல்லா முறியிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா முருகலாயிருச்சு. இது மாதிரி இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். பழைய சாதம் வந்து மீதமாயிருச்சுன்னு வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி போண்டா போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு மொறுமொறுப்பான போண்டா ரெடி ஆயிடுச்சு.
சாதத்தில் ஒரு மொறுமொறுப்பான போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டாமல் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.